வணக்கம். சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க அடிக்கடி யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் ஆகி கஷ்டப்படுறீங்கன்னா உங்களுக்கான வீடியோ இது. சர்க்கரை வியாதியில் வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் அப்படின்னா இந்த யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன். அது எஸ்பெஷலி பெண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வெளியிலையும் சொல்ல முடியாது. சம்டைம்ஸ் நம்ம என்ன நினச்சிப்போம், அது வந்து பீரியட்ஸ்னால வரக்கூடிய பெயினோன்னு நினச்சிப்போம். யூரின் போகிறப்போ ரொம்ப கடுகடுப்பாக இருக்கும், வலியாக இருக்கும், எரிச்சலாக இருக்கும். ஆண்களுக்குமே நிறைய இந்த மாதிரி தொந்தரவுகள் வருது. ஸோ இது வந்து எதனால் இப்படி ஏற்படுது அப்படின்னம்னா, நம்மளுக்கு வந்து அளவுக்கு அதிகமான மாவுச்சத்து இருக்கக்கூடிய உணவுகள் நம்ம சாப்பிட்றப்போ நம்மளுடைய உடம்புல அந்த மாவுச்சத்தை வந்து கிளைக்கோஜன் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற அதர் கண்டென்ட்டாக நம்மளுடைய கல்லீரலில், மசில்ஸில் இதெல்லாம் வந்து சேகரம் பண்ணி வச்சுக்கும். எப்போ தேவையோ அதை வந்து ரிலீஸ் பண்ணி நம்மளுக்கு கொடுக்கும். ஆனால் அளவுக்கு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னம்னா அதைய நம்மளுடைய உடம்பு என்ன பண்ணும்னா சிறுநீரகத்தின் வழியாக வெளியில தள்ளும். அப்போ நம்மளுடைய யூரின்ல வந்து அந்த மாவுச்சத்து எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவுச்சத்தெல்லாம் வெளியில தள்ளப்படும். குளுக்கோஸ் லோட் அதிகமாகிறப்போ நம்மளுடைய பாடி என்ன பண்ணும் அப்படின்னம்னா அந்த தேவையில்லாத குளுக்கோஸை யூரின் வழியாக வெளியில தள்ளலாம்னு சொல்லிட்டு வெளியில தள்ளும். இது வந்து அடிக்கடி ஏற்படுறப்போ இந்த குளுக்கோஸ் அதிகமாக வெளியில போச்சு அப்படின்னம்னா நம்மளோட யூரினரி ட்ராக்ல பிஹெச் லெவல் மாறிடும். ஸோ அந்த சமயத்தில் பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் வர ஆரம்பிக்கும். பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் ஆச்சு அப்படின்னம்னா அங்கே இன்ஃப்ளமே ஆகி அந்த யூரினரி ட்ராக்ட் வழியாக வர வேண்டிய யூரின் போக முடியாமல் அந்த பாதை அடைபட ஆரம்பிக்கும் because of அந்த டிஷ்யூவோட வீக்கத்தினால. ஸோ இந்த மாதிரி ஆகிற கண்டிஷனில் மறுபடியும் யூரின் வந்து வெளியில் வர முடியாமல் யூரினரி பாதையிலேயே அங்கே பிளாடர்லேயே வந்து ஸ்டே ஆக ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து அதிகமான வீக்கத்தை ஏற்படுத்தி இது ஒன்று ஒன்று மாறி மாறி நம்மளுக்கு அதிகமான கழிவுகள் தேக்கமாகிறதுக்கு வழிவகுத்துரும். இந்த டாக்ஸின்ஸ் அதிகமாகிறப்போ நம்ம பாடிக்கு வந்து இம்யூனிட்டி அது என்ன பண்ணும் அப்படின்னம்னா அந்த டாக்ஸின்ஸை ஸ்கின் மூலமாக வெளியில் தள்ளலாம்னு சொல்லிட்டு டெம்பரேச்சர் எலிவேட் பண்ணி ஃபீவர் கண்டிஷனை ஏற்படுத்தும். ஸோ இப்போது யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷனில் யூரினலும் எரிச்சலாகுது, வலி ஏற்படுது, ஃபீவர் கண்டிஷனும் வந்துடும். ஸோ இந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் வர்றதுக்கு ஒன்று நம்மளுடைய ஃபுட் ஒரு காரணமாக இருக்கும். அடுத்து மிக முக்கியமான விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், நம்ம பல நாளாக சாப்பிட்ருக்கிற சில மாத்திரைகள் கூட இதுக்கு காரணமாக இருக்கும். நம்ம சாப்பிடக்கூடிய சில மாத்திரைகள், சர்க்கரைக்காக சாப்பிடக்கூடிய அந்த ஃப்ளோசின் அப்படிங்கிறது எண்டாகும். அந்த மாதிரியான மாத்திரைகள் என்ன பண்ணுது அப்படின்னம்னா நம்மளுடைய யூரினரி டியூப் வழியாக அந்த யூரின் வந்து சோடியம் அண்ட் குளுக்கோஸ் அப்சார்ப் ஆகக்கூடிய அந்த இன்ஹி அந்த ஒரு என்சைம்ஸ் இருக்கும். ஸோ அதையே வந்து இன்ஹிபிட் பண்ணிடும். இது என் இன்ஹிபிட் ஆயிடுச்சு அப்படின்னம்னா யூரின் வழியாக வெளியில போகக்கூடிய சர்க்கரையோடைய அளவு ஜாஸ்திப்படுத்திடும். இதனால நிறைய பேர்த்துக்கு ஈஸ்ட் இன்ஃபெக்ஷன், வெஜினல் ஈஸ்ட், தயிர் மாதிரி யூரின் போகிறப்போ இருக்கிறது, ஆர் இன்னும் கடுகடுப்பு அதிகமாகிறது, இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு நம்ம சாப்பிடக்கூடிய சில மெடிசன்ஸ் கூட காரணமாக இருக்கும். ஸோ அதனால் இதிலிருந்து நீங்கள் விடுபடணும் அப்படின்னம்னா நான் சொல்லக்கூடிய சின்ன சின்ன இந்த உணவு மாற்றத்தை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அதிகமான அளவு குளுக்கோஸ் உற்பத்தி ஆகிறதுனால தான் அது வெளியில் வர்றப்போ பிரச்சனையாக மாறுது. அப்போ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும், சாப்பாட்டை நம்ம சரிப்படுத்தணும். நம்மளுடைய டயட் பிளானில் நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவில் பிளேட்டில் பார்த்தீங்க அப்படின்னம்னா நம்ம யூஸ்வலாக ஒரு ஒன் ஃபோர்த் காய் வச்சுருப்போம். த்ரீ ஃபோர்த் பார்த்தீங்க அப்படின்னம்னா ரைஸ் இருக்கும். ஸோ இதை அப்படியே என்ன பண்ணுங்க, உல்டாவாக மாற்றுங்க. அதாவது உங்களுடைய பிளேட்டில் முக்கால் பாகம் காய்களை வச்சுக்கோங்க. அதுவும் குறிப்பாக நீர்க்காய்கள். இதை வந்து டயூரிட்டிக்னு சொல்லுவோம். இது நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய இந்த சர்க்கரை எல்லாத்தையும் களைச்சு நீர்மமாக மாற்றி ஈஸியாக வெளியில் போகிறதுக்கு உதவி செய்யக்கூடியது. ஸோ நீர்க்காய்களில் பீக்கங்காய், புடலங்காய், சொரக்காய், மேராக்காய், வாழைத்தண்டு, வெள்ளை பூசணி, ஸோ இந்த மாதிரி நீர்க்காய்கள் அதிகமாக ஒரு பாயில் வெஜிடபிள் மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதில் ஒன் ஃபோர்த் உங்களுடைய ரைஸ் வச்சுக்கலாம், ஆர் ராகி வச்சுக்கலாம். மற்ற உங்களுக்கு என்ன தானியம் வேணுமோ அதை வச்சுக்கோங்க. கூட வந்து குழம்பு, ரசம் இதெல்லாம் வந்து ஒரு கால் பங்கு. ஸோ உங்களுடைய பிளேட்டில் பாதிக்கு பாதி உங்களுடைய காய்களும் ப்ளஸ் கால்வாசி மட்டும் நீங்கள் ரைஸ் வச்சு சாப்பிடுங்க. அந்த உணவை வந்து மதிய உணவாக வச்சுக்கோங்க. காலையில் சாப்பிடக்கூடிய உணவுகளும் மேக்ஸிமம் உங்களுடைய வெஜிடபிள்ஸாக இருக்கட்டும், அல்லது நீங்கள் சாப்பிடக்கூடிய idli, dosa, whatever it is, அதில் நிறைய காய்களை அரைச்சி ஊற்றி வெஜிடபிள் இட்லி, வெஜிடபிள் தோசையாக மாற்றிக்கோங்க. நைட் சாப்பிட்ற உணவில் வந்து அதிகமான சூப் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன உணவு பழக்கத்தை மாற்றி நீங்கள் அமைச்சிட்டிங்க அப்படின்னம்னாலே உங்களுடைய கார்போஹைட்ரேட் லோடு குறைஞ்சிரும். இப்போ யூரினல் ட்ராக்டுக்கும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், ஈஸியாக நீங்கள் ரிவர்ஸ் பண்ண முடியும். ஸோ இந்த உணவு மாற்றத்தை கடைப்பிடிங்க. நீங்கள் சாப்பிட்ருக்கூடிய மருந்துகளை ஒரு தடவை நீங்கள் உங்கள் டாக்டர்கிட்ட ரீசெக் பண்ணிக்கோங்க. நீங்கள் சாப்பிட்ற மருந்துனால உங்கள் யூரினரி ட்ராக்ட் வருதா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஈஸியாக அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வரலாம். நன்றி, வணக்கம்.